வணக்கம், என் பேர் சபரீஷ். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் வந்து மா மாட்டுப் பண்ணை வச்சுருக்கோம். மாட்டுக்கு தீவனம்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பைபாஸ், கிருஷி, அந்த பருத்திக்கொட்டை, இப்போ புண்ணாக்கெலாம் தனியாக வாங்கி, இந்த மினரல்ஸ்லாம் தனியாக வாங்கி நம்ம வந்து கலந்து கொடுத்தனால ஒன்றும் ஈல்டு இல்லை, செலவு தான் அதிகமாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த டிஎம்ஆர் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து எல்லாமே ஒன்றா வர்றதுனால நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது மாட்டோட பா வெல்த்து, பால் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு பாலோட உற்பத்தி கம்மியாக இருந்துச்சு. இப்போ பா இப்போ அதோட பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பேர் பண்ணும்போது பாலோட உற்பத்தி அப்படியே அதிகமாக இருக்குது. பாலோட குவான்டிட்டி, பாலோட ஃபேட் எஸ்என்எஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம நம்மளோட பால் வந்து நல்லா ரீச் ஆகிருக்கு கஸ்டமர்கிட்ட. அவங்ககிட்ட இருந்து நல்லா ஃபீட்பேக்காக வந்துகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாடு வந்து ஒரு மாடு ரெண்டு கன்று போட்டிருக்கு. இது வரைக்கும் எங்கள் பண்ணையில் வந்து ரெண்டு கன்று எந்த மாடும் போட்டதில்லை. நம்ம டிஎம்ஆர் யூஸ் பண்ணுறதுலேருந்து மாடு இப்போ ரெண்டு கன்று போட்டும் அது வந்து இவ்வளோ வெல்த்தாக இருக்குது. வெல்த்தாக இருந்து ரெண்டு கன்று ரெண்டு கன்றுட்டி பால் கொடுத்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம இந்த தீவனம் மட்டும் கொடுத்தாலே போதும், அதுக்கு வந்துட்டு அவ்வளோ ஹெல்த் வந்து இருக்குது. இந்த மாட்டுக்கு தேவையான சத்து கிடைக்க டிஎம்ஆரே நீங்கள் பயன்படுத்தினா போதும். நன்றி, வணக்கம்.